Sri Lucky Furnitures, Pallipalayam.
சரி, ஒரு அந்த படம் பாக்க போ பீஸ் ஆக்கிட்டீங்க அவனுக்கு.
இதே வேலையா போச்சு. பின்னால வண்டி போகும், பின்னால வண்டி போகும்.
வேலைக்கு வர பொம்பளைங்க, காலேஜ் போற பிள்ளைங்களை பார்த்து நீங்க நிறுத்த மாட்டேன்னு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன் ஆம்பளை கிட்ட இந்த வேலையை பேசுறது? எங்க கிட்ட பேசுறது? குறுக்கால படுத்துவோம் தெரியுமா? குறுக்கால படுத்து நீ வண்டி அடிக்க அவர் அண்ணன் வரட்டும், எம்எல்ஏ வரட்டும், எம்எல்ஏ தென்னரசு தானே வரட்டும். கேட்கலாங்க, அவர்கிட்ட நியாயம் கேட்கிறேன். அண்ணா, நான் இந்த ஏரியா கவுன்சிலர் மக்கள் என்ன மா- மாநகர திட்டுறேன்னா, நீ எம்எல்ஏ வந்துருக்கலாம், நியாயத்தை சொல்லுனா நானே அவர்கிட்ட கேட்கறேன். எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. எங்க ஆட்சி பேரை கெடுக்கிறதுக்கு இந்த வேலையை பண்றீங்களா? என்ன அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? மகளிருக்கான இலவச பேருந்து கவர்மெண்ட்ல கொடுக்குறோம். ஓரமா எதுக்கு ஏத்திட்டு போறீங்க? ஓரமா வாங்க, அப்படியே ஓரம் வாங்க.
இன்ஸ்பெக்டரே வந்துட்டாரு.
மறிச்சு எல்லாத்தையும் நிறுத்த.
வந்து பஸ் நிக்க போல போ நிக்க மாட்டேன்னு போறாங்க அப்படிங்கிற ஒரே பிரச்சனை தானே ஒழிய நம்ம டிரைவர் மேலேயோ கண்டக்டர் மேலேயோ அந்த போக வர பஸ் மேலேயோ எந்த கோவம் கிடையாது. குறிப்பா பெண்கள் வரப்ப, வயதானவர்கள் வரப்ப எல்லா பஸ்ஸும் நின்று போகணுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு காப்பி கொடுத்துருக்கோம். ஆனாலும் யாரும் நின்று போக மாட்டேங்கிறாங்க. இது பாருங்க, நீங்க ஆர்டிஓ மேடம் நான் பேசிட்டேன், இன்னும் Pallipalayam போலீஸ்ட்ட பேசிட்டேன், இன்னும் யார்கிட்ட இன்னும் யார் அரசியல் தலைவர் பேரூர் செயலாளர் வந்துட்டாரு, ஒன்றிய செயலாளர்கிட்ட சொல்லிட்டேன், மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டேன், எல்லாத்தையும் சொல்லிட்டேன். மாவட்ட செயலாளர் விக்ரவாண்டி எலெக்ஷன்ல இருக்காரு, அதனால அவர்கிட்ட பேச முடியல. இப்போ பேரூர் செயலாளர் வந்துட்டாரு, ஒன்றிய செயலாளர்ட்டையும் தகவல் சொல்லியிருக்கிறேன். அதனால எல்லா பஸ்ஸும் நின்று போறாங்க. போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ பஸ்ஸுக்குள்ள இருக்க பேசஞ்சர்லாம் பாதிக்கப்படுவாங்க சார், அதனால இல்லைங்க வேற பஸ் மாத்துறதுக்கு இருங்க பேசல இருங்க.
முடிச்சது இருங்க, மறுபடியும் பேசாதீங்க.
இப்போ உள்ளுக்குள்ள இருக்க பஸ் எல்லாம் பேசஞ்சர்லாம் பாதிக்கப்படுவாங்க. உங்க பிரச்சனையும் உங்க கோரிக்கையை வந்து எழுத்துப்பூர்வமா ஆர்டிஓ மேடம்டையும் பள்ளிபாளையம் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்டா கொடுங்க, நாங்க அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க. அதனால விஓட்டின்னு சொன்னதை விஓ மறுபடியும் லைன்ல வராங்க. இப்போ எல்லாத்தையும் சொன்னதுனால இந்த பஸ்ஸை வந்து இப்போ எல்லாம் பொதுமக்கள்லாம் சேர்ந்து முடிவெடுத்து பஸ்ஸை கிளப்பி விட்டுருவோம். இனிமேல எல்லா பஸ்ஸும் நின்று போறதுக்கு பள்ளிபாளையம் போலீஸ் ஆர்டிஓ எல்லாத்துக்கும் தகவல் சொல்லி நம்ம ஆர்டிஓட்ட எழுத்துப்பூர்வமா மீண்டும் ஒரு புகார் மனு அனுப்புவோம். சட்டப்பூர்வமான நடவடிக்கை அறவழியில நீதி முறையில என்ன வேணுமோ அது எல்லாமே எடுக்கிறோம். தலைவர் வாங்க.
அதே மாதிரி எல்லா பஸ்லயும்
போலீஸ்காரங்க சொல்றாரு, முதல் நீங்க பஞ்சாயத்துல தீர்மானத்தை போட்டு ரெண்டு பக்கம் போட வைங்க, நீங்க இது எழுத்துப்பூர்வமா பண்ணிருக்கீங்க. நான் சொன்னேன் அதான் சார், இப்ப வந்து இப்ப எலெக்ஷன் வந்துருச்சு, ரெண்டு மாசமா மீட்டிங் நடத்த முடியல எங்களால. அது போக ஹைவேஸ் வேலை நடந்ததுனால அப்ப வைக்க முடியாதுங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்ததுனால தான் நாங்க பஞ்சாயத்துல தீர்மானத்தை போட்டு போர்டு வைக்காம இருக்கோம். எல்லாம் போர்டு வைக்கிறதுக்கான எல்லா வழிமுறையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க சார், இப்ப இந்த பஸ்ஸை விடுங்க அப்படிங்கிறாங்க. அவர் எஸ்ஐ என்ன சொல்றாருன்னா, இப்ப உள்ளுக்குள்ள இருக்க பஸ் இருக்க பேசஞ்சர் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க சார் அப்படிங்கிறாரு. அதனால நானும் எல்லாத்தையும் தகவல் சொல்றேன், இந்த பொண்ணு தான் நம்ம இவர் சிவகுமார் ஒரு பொண்ணு தான். ஆஹ் அதனால இந்த பிரச்சனை இன்னைக்கு நேரத்தில் நம்ம காலனியில பல நாளா நடந்துட்டு இருக்கு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க, மதியம் மூணு மணிக்கு. இது தொடர்ந்து வாரத்துக்கு மூணு நாள் நாலு நாள் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஆம்பளைங்க பெருசா பண்றது இல்லை, பொம்பளைங்க வரப்ப இது பெரிய பிரச்சனையா இருக்கு. சரி தீர்மானம் சரி என்ன ஓகேவா மேடம்? ஓகேவா? எல்லாம் ஓகேவா? பெண்கள் பாருங்க, இனிமேல எல்லா பஸ்ஸும் நின்று போகும். எல்லா அண்ணன் இருக்காரு, பிரஸ் இருக்கு, தலைவர் இருக்காரு, எல்லாமே இருக்கிறாங்க. அதான் எல்லா தீக்கதிர் பஸ் பிரஸ் இருக்கு, எல்லா பிரஸ் இருக்கு. திரும்ப எடுத்துவாங்க.
ஐயா கொஞ்சம் வாரம் வாங்க.
டிரைவர் நிறுத்தி போறேன்றாரு, கண்டக்டர் நிறுத்த மாட்டேங்கிறார்.
பாருங்க, உங்க உங்க ரெண்டு பேரும் உங்க முதலாளி சொல்லியிருந்தோம், எந்த விதத்தையும் இங்க நிக்காம வந்ததுன்னா ஆயிரம் ஆயிரம் ரூபாய் ஒரு நடைக்கு போட்டு விட்டுருவோம்.
எடுத்துரு.